கோவலன் மனைவியை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. யாரை? கண்ணகியை கூப்பிட்டுட்டு. கோசிக மாணின்னு ஒருத்தர் அனுப்பி விட்றான். மாணின்னா என்னென்னா பிரம்மச்சாரி, அவன் போகிறான். கோவலன் அங்கே நிற்கிறத பார்க்குறான். பார்த்துட்டு அவன்கிட்ட போய் அந்த கடிதத்தை கொடுக்குறான் காட்டுக்குள்ளே. அந்த கடிதத்தை வாங்கினோடனே கண்ணீர் வருது. அதில் அவள் பூசுகிற சென்ட்டோட வாசம் வருதாங்க. உடனுரை காலத்து உரைத்த நெய் வாசம்ங்கிறார். அவ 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 தொட்ட உடனே மாதவியினுடைய அந்த நினைவு பூரா வந்துச்சான். வாங்கி பார்த்தான். அதில் அவ எழுதின கடிதம் என்ன தெரியுமா? அடிகர் முன்னர் யானடி வீழ்ந்தேன் வடியா கிளவி மணக்குழல் வேண்டும் அப்படி பெரிய பாட்டு அது. பார்த்துட்டு அதில் என்ன, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, உங்கள் திருவடிகள்லேருந்து விளங்குறேன் அப்படின்னு அடிகள் முன்னர் யான் அடி வீழ்ந்தேன் இப்படி எழுதியிருக்கா. பார்த்தான், கண் கலங்குச்சு. அதுக்குள்ள இந்த கோசிமானி கேட்டான், உங்கள் அப்பா அம்மா அவங்கள காணோம்னு அங்கே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் கடி கடிதம் கொடுத்து விட்றீங்களா? இப்போ தான் நீங்கள் கவனமாக பார்க்கணும், இந்த கடிதத்தை எங்கள் அப்பா அம்மாட்ட கொடுத்துரு அப்படிங்கிறான். யார்? கோவலை. ரீடைரக்ட் பண்ணுறாங்க. காதலி காதலுக்கு எழுதின கடிதத்தை அப்பா அம்மாவுக்கு கொடுத்து விட்றான். ஏன் கொடுத்து விட்றான் தெரியுமா? அவள் அதில் கையெழுத்து போடலை. இப்போ கோவலன் படித்தா மாதவி எழுதின மாதிரி இருக்கும். அதே கடிதத்தை கோவலன் அப்பா அம்மா படித்தா கோவலன் எழுதின மாதிரி இருக்கும். அடிகள் முன்னர் யார் அவங்க நின்று என்ன படிப்பாங்க? உங்கள் பாதங்களுக்கு விழுகிறேன், நான் செஞ்சது தப்பு தான், நீங்கள் மன்னிச்சுக்குங்க என்னைய. பாருங்க, இது ஏன் இதை இந்த கடிதத்தை எழுதுற இந்த இந்த வார்த்தைகள் இருக்குன்னா, காட்டுக்குள்ளே உட்காந்து கடிதத்துக்கு ஓலை தேட முடியாது, பேனா தேட முடியாது, இங்கு தேட முடியாது. ஒரு கடிதத்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முதல்ல ரீ ரீடைரக்ட் பண்ணால் கூட அதே பொருள் வர்ற மாதிரி இருக்கணும்னு சொன்னால் எத்தனை அபூர்வமான செயல்பாடுகளை கொண்டு நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எழுதப்பட்டிருக்கணும்.